நீலகிரி மாவட்டத்தில் கடந்த இரண்டு நாட்களாக கொட்டி தீர்க்கும் கனமழையை அடுத்து தயார் நிலையில் பேரிடர் மீட்பு படையினர் இருக்கிறார்கள். தமிழ்நாடு பேரிடர் மீட்பு படையின் நான்கு குழுக்கள் நீலகிரி மாவட்டத்தில் தயார் நிலையில் இருக்கிறார்கள். மீட்பு பணிகளை மேற்கொள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மீட்பு படையினர் தற்போது நீலகிரியில் முகாமிட்டிருக்கிறார்கள். ஊட்டி, மஞ்சூர், தேவாலா, கூடலூர் ஆகிய நான்கு இடங்களில் மாநில பேரிடர் மீட்பு படையினர் முகாமிட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு குழுவிலும் தலா பத்து பேர் மீட்பு உபகரணங்களுடன் தயார் நிலையில் உள்ளனர். நீலகிரி மாவட்டத்தில் கடந்த இரண்டு நாட்களாக கொட்டி தீர்க்கும் கனமழையை அடுத்து தயார் நிலையில் பேரிடர் மீட்பு படையினர் இருக்கிறார்கள். இது பற்றிய முழு விவரங்களை நீலகிரி செய்தியாளர் ஆண்டனியிடம் கேட்டு பெறலாம். ஆண்டனி, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் அசோக். நீலகிரி மாவட்டத்தில் கடந்த இரண்டு நாட்களாக தென்மேற்கு பருவமழை தாக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பாக இந்த அப்பர் பவானி, அவலாஞ்சி, கூடலூர், பந்தலூர் போன்ற பகுதிகளில் இரண்டாவது நாளாக கனமழை பெய்து வருவதால பாத்தீங்கன்னா அணைகள் அனைத்தும் முழு கொள்ளளவை எட்டி வருகிறது. இதனிடையே வந்து கூடலூர், பந்தலூர் பகுதிகளில் காட்டாற்று வெள்ளம், மாயாறு ஆற்றிலிருந்து ஏற்படும் வெள்ளம் அது போன்ற பகுதிகளில் வந்து குடியிருப்பு பகுதிகளில் சில இடங்கள்ல வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுகிறது. அந்த பகுதிகளில் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தற்போது கூடலூர், பந்தலூர் பகுதியில் மாநில பேரிடர் மீட்புக் குழுவினர் வந்து வரவழைக்கப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகின்றனர். அப்ப மாவட்ட நிர்வாகம் கடந்த மூன்று மாதத்துக்கு முன்பே வந்து தென்மேற்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்ததால இந்த இரண்டு நாட்களாக பெய்து வரும் கனமழையில பெரிய ஒரு எந்த ஒரு பேரிடரும் ஏற்படாத நிலையில தொடர்ந்து ரெட் அலர்ட் இருக்கிறதுனால, நாளை வரை ரெட் அலர்ட் இருக்கிறதுனால மாநில பேரிடர் மீட்புக் குழுவினர் நீலகிரி மாவட்டம் கூடலூர், பந்தலூர், உதகை போன்ற பகுதிகளில் முழுமையாக கண்காணிச்சுட்டு வராங்க.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஆண்டனி. நீலகிரி மாவட்டத்தில் கடந்த இரண்டு நாட்களாக கொட்டி தீர்க்கும் கனமழையை அடுத்து தயார் நிலையில் பேரிடர் மீட்பு படையினர் இருக்கிறார்கள். தமிழ்நாடு பேரிடர் மீட்பு படையின் நான்கு குழுக்கள் நீலகிரி மாவட்டத்தில் தயார் நிலையில் இருக்கிறார்கள். மீட்பு பணிகளை மேற்கொள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மீட்பு படையினர் தற்போது நீலகிரியில் முகாமிட்டிருக்கிறார்கள். ஊட்டி, மஞ்சூர், தேவாலா, கூடலூர் ஆகிய நான்கு இடங்களில் மாநில பேரிடர் மீட்பு படையினர் முகாமிட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு குழுவிலும் தலா பத்து பேர் மீட்பு உபகரணங்களுடன் தயார் நிலையில் இருக்கிறார்கள்.